மாலை நேரம். சிவகங்கை சாலையில் செம்மண் தூசியை எழுப்பிக் கொண்டு குதிரையில் பாயும் இரண்டு வீரர்கள். தூரத்தில் சூரியன் சாய்ந்து பொன்னிற வெளிச்சம் பரவுகிறது. அவர்கள் சென்றடைவது மருது பாண்டியரின் போர்க்கூடம். கூர்மையான கண்கள், வலிமை நிறைந்த தோள். இந்தியாவில் முதன் முதலாக சுதந்திர அறிவிப்பு எழுதிய அந்த அதிரடியான தலைவர். ஆங்கிலேயர்கள் அவரின் பெயரையே கேட்டு நடுங்கிய காலம் அது. மருது பாண்டியரை அடக்க முடியாது என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் பயத்தில் தள்ளாடினர். காவிரி கரையில் போர் களமிறங்கும் முன் மருது பாண்டியர் தன் வீரர்களை நோக்கி, "இந்த நாட்டு மண்ணை யாரும் வாங்க முடியாது" என்று முழங்குகிறார். போர் சத்தம் முழங்குகிறது. குதிரையின் கத்தல், பட்டயம் மோதும் ஒலி, பறை ரிதம் அனைத்தும் ஒன்றாக கலந்து எழுகிறது. காவிரியின் காற்று கூட அந்த வீரத்தின் சத்தத்தை குலுக்குகிறது. ஆனால் காலம் அவரை மறந்தது. நம்மால் மட்டும் மறக்கக்கூடாது. இந்த மண்ணில் சுதந்திரம் முதல் முறையாக முழங்கியது மருது பாண்டியரின் இதயத்திலிருந்து.